Namakkal மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பள்ளிப்பாளையம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் குமாரபாளையத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான தங்கமணி மற்றும் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு ஆய்வு செய்த கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். கூட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி, திமுகவின் 4 ஆண்டு காலத்தில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை எனவும், தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா, சாராயம் என போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெறுவதாகவும் குற்றம் சாட்டினார். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆனால் இந்த ஆட்சியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் எங்கே பார்த்தாலும் கள்ள சாராயம், சந்துக்கடை, அதே போல கஞ்சா என்று இப்படி நிறைந்திருக்கின்ற ஆட்சி. இப்பொழுது சாலைகளாக இருந்தாலும் சரி, குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, வடிகால் வசதியாக இருந்தாலும் எந்த திட்டமே இந்த 4 ஆண்டு காலமாக இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த கோடை காலத்தில் நமக்கு ஆற்றிலே தண்ணீர் குறைவாக வருகின்ற காரணத்தினால் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும் என்று மேட்டூரிலிருந்து நமது பகுதிக்கு படவீடு, படக்காபாளையம் என்று அனைத்து பகுதிகளுக்குமே பாதுகாக்கப்பட்ட குடிநீரை நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாயில் கொண்டு வந்திருக்கின்றோம்.